நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி பலன்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அஸ்மத் குருப்பியோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீ பாதுகாம் பூஜையாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 29 மார்ச் 2025. அன்றைய தினம் தினசுத்தி அறிவது சனிக்கிழமை, சுக்லபக்ஷ பிரதமை, ரேவதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி இரவு 9:44க்கு சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மாற்றம் பெறுகிறார். இப்படி மீனராசிக்கு மாறக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையால் ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னியா ராசியையும், 10ஆம் பார்வையால் தனுர் ராசியையும் பார்த்து அருளி செய்வார். கிட்டத்தட்ட 2.5 வருடங்கள் அவர் மீனராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ உங்களுக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எடுத்துக்கிறோம். 7.5 வருஷம் முடியுதுங்க. சனி பகவான் உங்கள் ராசிக்கும் உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் அதிபதியாகி மூன்றாம் இடத்துக்கு மாறுற ரெண்டாம் இடத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்கள்ங்கிறது உங்களுக்கு உறுதி. ஏழரை சனி முடியுது. ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு, ஒரு முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் கிடைக்க போகுது. பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் எதிர்நோக்கி காத்திருந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. ஏதோ ஒரு பிரச்சனை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க, கோர்ட்டு படி ஏறிட்டாங்க, ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது, ஜூனில் கொடுத்துறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ரெண்டு பேருடைய மனது மாறி மீண்டும் ஒன்று சேர்வதற்கான ஒரு நேரம் கனிந்திருக்கிறது. பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். தொழில் நிமித்தமாக, உத்தியோகம் நிமித்தமாக வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், வெளியூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எங்கள் குடும்பம்லாம் ஒன்று சேருது, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சி மனம் வருந்தவங்களுக்கெல்லாம் மீண்டும் குடும்பத்தோடு சேர்வதற்கான ஒரு சூழல் கனிந்திருக்கிறது. பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி, ஒரு மாற்றம் காத்திருக்கு. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். தொழிலில் அவ்வளவு எஃபர்ட் போடுறேன், இவ்வளவு விஷயங்கள் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு வளர்ச்சியே இல்லை, நான் மேலும் மேலும் கடன் வாங்குற மாதிரியே இருக்குது, கடன் வாங்கி கடன் அடைக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்குது. எங்க வரலாறு எடுத்து பாருங்க, 2017 ஆரம்பிச்சது, 2017 டிசம்பரில் ஆரம்பிச்சது, அப்ராக்சிமேட்டாக 7.5 வருஷம், 8 வருஷம். எந்த ஒரு காரியத்தை உங்களால் செய்ய முடியுது சொல்லுங்க பார்ப்போம். அந்த அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் இருந்தது. இனிமே அதிலெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள் நமக்கு கண்டிப்பான முறையில் வரும் அப்படின்னு நாம் நம்பலாம். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை எல்லாமே நமக்கு விலகும். உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், உங்களுடைய உழைக்கும் திறன் அதிகரிக்கும், பொறுப்புகள் கூடும். இந்த மூணாம் இடத்துக்கு மாறக்கூடிய சனி பகவான் என்ன பண்றாருன்னா உங்களுடைய 5, 9, 12 ஆகிய ஸ்தானங்களை பார்க்குறாரு. ஐயா, கொரோனால எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க காலமாயிட்டாங்க, அவங்களுக்கு நான் எந்த ஒரு கிரியைகள் எதுவுமே நான் பண்ணலை, எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. அந்த கிரியைகள்லாம் இனிமேல் ஞாபகத்துக்கு வந்து பண்ணி முடிப்பீங்க. நிறைய தர்ம காரியங்கள் நிறைய பண்ணுவீங்க. ஐயா பணமே இல்லைங்கய்யா, எப்படிங்க தர்ம காரியங்கள் பண்ண முடியும்னா வரும், கண்டிப்பான முறையில் வரும். ஸோ பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு கிடைக்க போகிறது. இந்த சனிப்பெயர்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். தேவையில்லாத பயம், ஒரு படபடப்பு, ஒரு குழப்பம் இதெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா, இது எல்லாமே நமக்கு சரியாகக்கூடிய ஒரு தன்மையில் நாம் உட்கார்ந்துருக்கோம். நிச்சயமாக ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு, ஒரு அற்புதம். இந்த நேரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். பல வகையிலும் நற்பலன்கள் நமக்கு வந்து சேரும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் விலகுங்க, கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. எத்தனை அரியர் பேப்பர் இருந்துச்சுனாலும் சரி கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க, டிகிரி வாங்கிடுவீங்க, நல்ல வேலைக்கு போவீங்க, கை நிறைய சம்பாதிப்பீங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அது மாதிரி மேற்படிப்பு அதுவும் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்பவே சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்துமே விலகும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணி உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை விலகும். பிரயாணங்கள் திட்டமிட்டபடி நல்லபடியாக நடக்கும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் சரியாகும். ரொம்பவே சிறப்பு, அற்புதம் எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். தேவையில்லாமல் ஒரு பயம் இருந்துட்டு இருந்தது. இந்த 7.5 வருஷமா அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தடை, எதை தொட்டாலும் தடை, ஒரு குடும்பத்தில் ஒரு சண்டை, அது எல்லாமே நமக்கு சரியாகக்கூடிய ஒரு நேரம், ஒரு நல்ல மாற்றம் நமக்கு கண்டிப்பான முறையில் வந்தாச்சு. பொதுவாக மகர ராசிக்கு இந்த சனி மாற்றம் அப்படிங்கிறது ஒரு பெரிய யோகத்தையும் நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கண்டிப்பான முறையில் கொடுக்கும். தினசரி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, மஞ்சள் மற்றும் பச்சை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.